அடுத்த செய்தியாக புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி வட்டம் வடக்கு அம்மன்பட்டி அப்படிங்கிற அந்த ஊர் பேரு. அந்த ஊர்ல ஒரு மூணு ஏக்கர் நாற்பது சென்ட் நிலம் வந்து ஒரு பொது பயன்பாடு சுடுகாடுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை வந்து சில இஸ்லாமியர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். ஆக்கிரமித்து ஒரு ஆறு வீடும் கட்டிட்டாங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த மீனவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அவங்களுக்கு சுடுகாடு இல்லாம பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு போராட்டத்தையுமே இன்னும் சில தினங்களில் அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லா இடத்திலும் ஒரே போல மனப்பான்மையோடு தான் இந்த முஸ்லீம்கள் இருக்காங்கிறதுக்கு இது ஒரு இந்த செய்தி ஒரு உதாரணம். இதே போல தொடர்ந்து பல இடங்கள்ல பாக்குறோம். இப்ப அந்த ஊர்ல பாருங்க, இந்துக்களுக்கு தனியாக குளம் இருக்கிறது, முஸ்லீம் தனியாக குளம் இருக்கு. இந்துக்களுக்கு தனியாக கிணறு இருக்கு, முஸ்லீம் தனியாக கிணறு இருக்கு. சுடுகாடு மட்டும் பொதுவா இருக்கிறது. இப்ப அவங்களுக்கு தனியா குளம் கொடுத்துருக்காங்களே, அந்த குளத்தை அவங்க பயன்படுத்தணும் இல்லையா? குளத்தை அந்த உபயோகத்துக்காக பயன்படுத்தணும். என்ன பண்ணிருக்காங்க? குளக்கரையை சுற்றி ஆக்கிரமித்து மசூதி கட்டியிருக்கிறார்கள். அப்ப குளம் என்பது பொது இடம். பொது இடத்துல உனக்கு யார் மசூதி கட்ட அனுமதி கொடுத்தது? அப்ப ஆக்கிரமித்து மசூதி கட்டியிருக்கிறார்கள். இப்ப பொதுவான சுடுகாடு, அந்த சுடுகாடு வந்து யாரோ ஒருத்தர் கொடுத்திருக்காரு. எல்லா சுடுகாடும் ஒரு ஹிந்துக்கள் அந்த ஊர்ல யாரோ உள்ள பெரியவர் கொடுத்திருப்பாங்க, அப்படிதான் இருக்கும். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வரலாறு அப்படிதான் இருக்கும். அப்ப அந்த சுடுகாட்டுல அங்க உள்ள ஹிந்துக்கள் பெரிய மனசு பண்ணி, இந்த அப்பா நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, முஸ்லீம் இருக்கீங்க, நீ தனியா சுடுகாடு இல்ல, கொஞ்சம் எடுத்துக்கோ சொல்லி கொடுத்தா, நீ சுடுகாடா பயன்படுத்தினா பரவாயில்ல, காம்பவுண்ட்ஸ் ஒரு கட்டி உள்ள வீடு கட்டிட்டு இது எனக்கே சொந்தம் என்று அதையும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இப்ப அந்த மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட வந்து வழி இல்லாமல் அங்குள்ள ஹிந்துக்கள் பரிதவிக்கிறார்கள். அப்ப தொடர்ந்து இந்த மாதிரி பல செய்திகளை பார்க்கிறோம். தமிழகத்துல எருமாடு என்கின்ற இடத்துல நீலகிரி மாவட்டத்துல சிவன் கோயிலை ஆக்கிரமித்து அங்க ஒரு பணத்தை பதிச்சதா சொல்லி அந்த கோயிலே எங்களுக்கு என்று சொல்லி முஸ்லீம்கள் பெரிய கலவ கலவரம் பண்ணாங்க ஒரு காலத்துல. அப்ப ராமகோபால் அவர்கள் தான் ஐயா பெரிய முயற்சி எடுத்து அதை மீட்டு கொடுத்தார். இப்ப நேற்றுக்கு பார்த்தோம், பொதிகை மலையில அத்திரி முனிவர் வழிபட்ட சிவன் கோயிலை அங்க வந்து ஒரு ஒரு சிமெண்ட்டை போட்டு கட்டி விட்டு பச்சை பெயிண்ட் அடிச்சு தர்கா, இப்ப நாங்க மாடு வெட்ட போறேன். திருப்பரங்குன்றத்துல எங்க யாரோ ஒரு பாதுஷா அவருடைய கல்லறை, சிக்கந்தர் பாஷா, ஏதோ ஒரு பேரை சொல்லுங்க. அந்த மாதிரி இந்த தொடர்ந்து வந்து இந்த லேண்ட் ஜிகாத், அதாவது வக்ஃப் என்பது அதே அதே தானே, இந்த முஸ்லிம் மனோபாவம் மாறாமல் இருக்கின்றது எல்லா ஊர்லயும். அதனால இந்த ஆஹ் இந்த சமயத்துல பாருங்க, ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். நம்முடைய மைனாரிட்டி கமிஷனுடைய தலைவராக இருக்கிற ரெவரண்டு ஜோ அருண் அவர் சொல்லி ஆருணா ஆருண் அவர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மாநில எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த ஊரெல்லாம் இஸ்லாமியர்கள் வசிக்கிறார்களோ அந்த எல்லா ஊர்களும் இஸ்லாமியர்கள் தனியாக சுடுகாடு அமைப்பதற்கு அரசு நிலம் கொடுக்க வேண்டும், அதுக்கான முயற்சி மேற்கொள்ளப் போகிறோம்.
ஏற்கனவே நிலத்தை வந்து கொடுத்ததெல்லாம் இப்படி ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நீ சுடுகாடு தனியாக கொடுத்தா அங்க மசூதி கட்டுவான், மதமாற்றம் செய்வான், மற்ற வேற ஏதாவது செயல்கள் செய்வான். ஆகவே எந்த அளவுக்கு வந்து மோசமான நிலையை போய் போய்க்கின்றது என்று பாருங்க. இந்த தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மீனவ மக்கள், ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்களுக்காகவே நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று எத்தனையோ அரசியல் கட்சியெல்லாம் வரும். இப்ப நீங்க சொல்லக்கூடிய கேட்டகரியில் உள்ளவங்க தான் இந்த மாதிரி அவங்க சுடுகாட்டை பிடுங்கியிருக்கான். யாரா பேசுனாங்களா? ஆகவே உங்களுக்காக குரல் கொடுக்க ஹிந்து முன்னணி தயாராக இருக்கிறது, ஹிந்து அமைப்புகள் தயாராக இருக்கிறது. ஹிந்து அமைப்புகள் தான் இந்துக்களுக்கு குரல் கொடுக்கின்றன. இவங்க யாரும் கிடையாது, இல்லை ஏமாத்து பசங்க. தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போல தமிழகத்தை பொறுத்தவரை நாம ஏற்கனவே ஸ்ரீடிவியில் சொல்லியிருக்கோம். இதே போல பல முறை பொது சுடுகாட்டை ஆக்கிரமித்து கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ இதே போல பல ஆக்கிரமிப்புகளை பத்தி பேசியிருக்கோம் பல முறை. பல ஊர்கள்ல அந்த கிராமத்துல பொது சுடுகாடு என்று சொன்னால் யாராவது ஒரு ஒரு பெரியவர் வந்து ஒரு மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் கொடுத்துருப்பாங்க தானமா.
தானமா கொடுத்து.
ஏதோ குறிப்பிட்ட வருஷத்துல அந்த சுடுகாடு பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அப்ப எந்த ஆண்டுல இருந்து அந்த சுடுகாடு இந்த மாதிரி தானமா கொடுக்கப்பட்டது, எவ்வளவு ஏக்கர், இப்ப எத்தனை ஏக்கர் இருக்கு, அது யார் பயன்படுத்திட்டு இருக்காங்க, என்ன நிலை என்ன, இதை பற்றிய ஒரு வெள்ளை அறிக்கை, எல்லா இடத்தை பற்றிய வெள்ளை அறிக்கை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.